பையன் அப்பா போய் போய் கேட்டுக்கிட்டே இருந்தான் அப்பா என் கூட கூட விளாடுப்பான்னு தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான் அவங்க அப்பா என்ன பேப்பர் எடுத்து நாளா கிழிச்சார் அவர் நியூஸ் நியூஸ் பேப்பர் இருந்தார் இந்த கடைசியில் உலக வரைபடம் இருந்துச்சு இந்த உலக வரைபடத்தை அப்படி கிழிச்சார் கிழிச்சு அவன் கீழே போட்டு இந்த உலக வரைபடத்தை திரும்ப சரி பண்ணி கொண்டு வா அப்பதான் அவங்ககிட்ட விளாடுவேன் சொல்லிட்டு போயிட்டார் ஏன்னா இவர் நியூஸ் பேப்பர் படிக்கணும் நம்மால் இவன் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கான் ஏன்னா அந்த வரைபடத்தை கிழிச்சு கொடுத்து இதை ஒட்டி கொண்டு வா நான் கூட விளாட்றேன்னு சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் அந்த பையன் ஒட்டி கொண்டு வந்து நிட்டான் அப்பா நான் உலக வரைபடத்தை சரி பண்ண இவருக்கு ஆச்சரியம் நம்ம பயிலுக்கு இவ்வளோ அறிவா சாத்தியமே கிடையாது எப்படி அஞ்சு நிமிஷத்தில் ஒட்டினான்னு வேணுன்னு இப்பா ஒட்டி இவர் யோசிக்கிறாரு நம்ம பயிலுக்கு இவ்வளோ அறிவு வராதேடா எப்படா ஓட்டினான்னு அப்போ என் சொன்னா அப்பா ஒன்றும் இல்லை நீ கிழிக்கிறப்ப அந்த பேப்பருக்கு பின்னாடி ஒரு மனிதனுடைய முகம் இருந்ததை பார்த்தேன் எனக்கு அமெரிக்கா எங்க தெரியாது அண்டார்டிகா எங்க கண் எங்கே எங்க தெரியும் மூக்கு எங்க இருக்குன்னு தெரியும் வாய் எங்க இருக்குன்னு தெரியும் ஒரு மனிதனை நான் சரி செய்தேன் இந்த உலகம் தானாய் சரியானது நம்ம நம்ம இருக்கக்கூடிய இடத்தை நம்ம சரி பண்ணணும் சரி பண்ணணும் முயற்சி பண்ணிட்டே இருக்கோம்ல நம்மை நான் சரி செய்து கொள்ளும் போது ஒவ்வொருத்தரும் அவர் அவரை சரி செய்து கொள்ளும் இந்த உலகம் தானாய் சரியாகும்றத இந்த ஒரு சின்ன கதை கற்றுக் கொடுத்து போச்சு என்னை எப்போதும் நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட அன்பான மனப்பான்மையுடைய மக்களுடன் வாழ வைத்ததற்கு கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி